இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10th pass ஆகிருக்கவங்களுக்கு ஒரு போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. டிகிரி படிச்சிருக்கவங்களுக்கு ஒரு போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 15.10.2024. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமான மற்ற விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு தபால் மூலமாக வந்து இந்த வேலைக்கு 15.10.2024 இந்த தேதிக்குள்ள உங்களுடைய தபால் விண்ணப்பங்கள் அவங்க கையில் போய் சேர்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான பதவிகளுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கர், இன்னொரு போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் 21 வயது முதல் மேக்ஸிமம் 40 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கேஸ் ஒர்க்கருக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் முதுகலை சமூக பணி ரிலேட்டடாக படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கான மாத சம்பளம் 12,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பார்த்தீங்கன்னா தற்போது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான notification link, application form link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.